என்றார்.
கடந்து போன காலத்துக்காக வருந்தி புலம்பாதீர்கள், அது மீண்டும் வருவதில்லை. கையில் இருப்பது இன்றைய பொழுது, இதுவே உங்களுடையது. லாங்ஃபெல்லோன்றவர் சொல்றாரு, கடந்து போன காலத்துக்காக வருந்தி புலம்பாதீர்கள், அது மீண்டும் வருவதில்லை. கையில் இருப்பது இன்றைய பொழுது, இதுவே உங்களுடையது. நீங்க இப்ப நினைச்சாலும் நீங்க உங்கள் நீங்க என்ன ஆக முடியுமோ அதுவும் ஆகலாம்ன்றாங்க. அதனால நீங்க கடந்து போன காலத்தை நினைச்சு வருந்தாதீங்க அப்படின்ற ஹென்றி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ மிகச்சிறந்த ஒரு கவிஞன். அருமையான கவிதை, நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்க கடந்து போன காலத்தையே நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. Past is past, forget the past அப்படின்றாங்க. கடந்து போனதை மறந்துடுங்க, அதுக்கு போனது போகட்டும், அடுத்து இருக்கிற காலத்தை நல்ல ஒரு அருமையான முறையில் நம்ம கொண்டு வருவோம், அதவே பழத்தவே நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்றாரு லாங் ஃபெல்லோ. ஓகே, நல்லா சந்தோஷமா இருங்க, உங்க எதிர்காலத்தை திட்டமிடுங்க, எதிர்காலத்தை சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமா நீங்க செயல்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.